simma rasi அன்பர்களுக்கு ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கை எப்படி இருக்கக்கூடிய அந்த பலன்கள் எப்படி இருக்கின்றதை நாம தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். simma rasi அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை உருவாக போகுது. இந்த கிரகங்கள் ஐந்து கிரகங்கள் மட்டும் மீனராசியில கூடக்கூடிய இந்த காலகட்டங்கள் அதுவும் அந்த வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவானும் பிளஸ் சுக்கிர பகவான் பரிமாற்ற யோகத்துல நிக்க போறாங்க. அப்போ இது ஒரு நல்ல ஒரு அருமையான கால அமைவுகள். இது கிட்டத்தட்ட ஆறு கிரகங்களுடைய தொடர்பு, ஆறாவது ஒரு கிரகமும் தொடர்பு ஆகுது. இந்த அமைவுகள் உங்களுக்கு மீனத்தில், சிம்மத்திற்கு மீனத்தில் உங்களுடைய நட்பு கிரகமாகப்பட்ட குரு பகவான் வீட்டில் இது நடக்க போகுது. இந்த காலகட்டங்களில் simma rasi அன்பர்களுக்கு மாபெரும் மாற்றங்கள், திடீர் மாற்றங்களும் திருப்பங்களும் திடீர் அதிர்ஷ்டத்திற்குரிய வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய காலமா இது கருதப்படுது. ஏன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானம் அது. அஷ்டமஸ்தானத்தில் ஆறாம் வீட்டிற்கு அதிபதி போய் நிற்கக்கூடிய அமைவும் பிளஸ் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியும் போயும் அதே இடத்துல நிற்கக்கூடிய அமைவும், இந்த காலகட்டங்களில் சந்திரனும் உங்களுக்கு பனிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியும் அந்த இடத்துல கிராஸ் ஆகக்கூடிய காலகட்டங்கள் வருது. அஷ்டமாதிபதி பரிமாற்ற யோகத்துல நிக்கிறாங்க. அப்போ இந்த மூணு ஆறு எட்டு பனிரெண்டு பாவங்கள் தொடர்பு இருந்தாலே ஒரு ஜாதகத்தில் அது யோக ஜாதகம். அப்போ இந்த கனெக்டிங் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய லெவல்ல சேஞ்சஸ் உருவாக்கக்கூடிய ஒரு அருமையான காலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்குரிய முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா simma rasi என்பவர்களுக்கு ஏன் இவ்வளவு நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அவ்வளவு மன உளைச்சல்ல இருக்கிறீங்க. எதுல இறங்கி என்ன செஞ்சாலும் ஏதோ ஒரு விதத்துல சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகிறீங்க. நீங்க ஒரு தொழில் தொடங்கினால் அந்த தொழிலில் உங்களை சார்ந்து மற்றவங்க வந்து இணையக்கூடியவங்களுக்கும் என் லைஃப்ல அவ்வளவுதான், நான் எதையும் செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க கூட அவங்க உங்களோட கமிட்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க, உங்களோட வேலை செய்யறவங்க, பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கிறவங்க வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாயிடுது. அப்போ உங்களால மத்தவங்க தான் வளர்ச்சி அடைஞ்சாங்க கடந்த காலகட்டங்களில். ஆனா நீங்க படிப்படியா சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. என்ன ரிஸ்க் எடுத்தாலும் அது ஏதோ ஒரு விதத்துல என்னன்னே தெரியல டவுன் ஆகுது, டிராப் ஆகுது. அதே விஷயம் மற்றவங்களுக்கு வேண்டாம்னு ஒப்படைச்சிட்டு வந்தீங்கன்னா அது டாப் லெவல்ல ரீச் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது. இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது ஏன் இப்படி இருக்குன்னு தெரியாத அளவுக்கு ஒரு சில மன உளைச்சல் உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. பட் அதற்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமான்னு நினைச்ச உங்களுக்கு இது ஒரு நல்ல தருணமா இருக்கும். ஏன்னா சிம்மராசி அன்பர்கள் வேலை சார்ந்த ரீதியில நீங்க நல்லது செய்தும் உழைச்சும் பாடுபட்டும் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களை விட குறைந்த உழைப்பை போட்டவங்க நல்ல பேரை புகழ வாங்கிக்கிட்டு உங்களை ஓவர்டேக் பண்ணி மேல போயிட்டாங்க. ஆனா நீங்க கஷ்டப்பட்டு நிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அது மட்டும் கிடையாது, ரொம்ப நாளா கஷ்டப்படுறீங்க, உழைக்கிறீங்க, அதே இடத்துல நிக்கக்கூடிய நிலைமை. ஏன் வர சம்பளமும் வர பணமும் செலவினங்களுக்கும் இன்னும் எங்கேயாவது கடன் வாங்கிதான் குடும்பத்தை அடுத்த கட்டத்தை கொண்டு போகக்கூடிய நிலைமைகள் ஆகுது. இதனால கடன் தான் அதிகரிக்குதே தவிர வளர்ச்சிக்குரிய வழிகள் இல்லையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுலயும் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களே சில நேரங்களில் உங்களை புரிஞ்சிக்க முடியலையே, உங்களை புரிஞ்சிக்காம ஒரு வார்த்தைகள் பேசக்கூடிய நிலைமை, இதனால நம்ம என்னத்த போய் அப்படின்ற அளவுக்கு ஒரு விரதி உங்களுக்குள்ள உண்டு. அப்படி எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலமா வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு அமைய போகுது. ஏன்னா ஒரு புறம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. அந்த குரு பெயர்ச்சி பத்தி அடுத்தடுத்த காணொலிகள்ல உங்ககிட்ட நான் பேச போறேன். அதை பத்தி சில விளக்கங்களை கொடுக்க போறேன். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு rahu கேது பெயர்ச்சி, அதே சமயம் உங்களுக்கு மேலும் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புகள் எல்லாமே ஒரு லெவலுக்கு கை கொடுக்குன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கும். அது கூடிய விரைவில் நடக்கும். ஏன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு சில அரிய வாய்ப்புகள் எல்லாமே நெருங்கி வந்து விலகி நின்றுடுச்சுன்னே சொல்லலாம். பிள்ளைகள் ரீதியில படிப்பும் ஆரோக்கிய ரீதியிலையும் சிலர் ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அதுல ஒரு நல்ல கிளாரிட்டி இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கு. சிலர் பாத்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க. அந்த பரீட்சை எழுதுற நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகள் கொடுத்து அவங்களால எழுத முடியாத ஒரு நிலைக்கு ஆளாயிடுவாங்க. அதுலயும் குறிப்பா சொன்னீங்க பாத்தீங்கன்னா படிச்ச படிப்புக்கும் ஒரு நல்ல ஒரு அருமையான இடத்துல நின்று இன்னைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி அடி எடுத்து வச்சு ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடையிற நேரத்துல பார்த்தா திடீர் டவுன், திடீர் பிரேக், ஏதோ ஒரு விதத்துல டிராப் ஆகக்கூடிய நிலைமைகள், தன்னை விட குறைந்த மதிப்பெண் எடுத்தவங்க முன்னோக்கி அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைச்சு போகக்கூடிய நிலைமை. இன்னும் சிம்மராசி என்பர்கள் ஆண்கள் பெண்கள் குறிப்பா சொல்லணும்னா நம்ம வீட்டில இருந்தோ இல்லை நம்ம ஏதோ ஒரு அரச உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்கும் மெடிக்கல் சார்ந்த துறையில நல்ல ஒரு கட்ட நல்ல ஒரு மார்க் எடுத்து நாம ஒரு உள்ள என்ட்ரி ஆயிடணும், இந்த சீட் வாங்கிடணும்ன்ற ஒரு ஒரு ஆர்வத்துல எவ்வளவோ கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்சி தூக்கம் இல்லாம நீங்க பாடுபட்டு படிச்சு அந்த படிச்ச படிப்புக்கு ஜஸ்ட் அரை மார்க், கால் மார்க், ஒரு மார்க்ல அது மிஸ் ஆகி வெளியில வரக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க.
இந்த பாதிப்புகளிலிருந்து ஏதாவது ஒரு மாற்றங்கள் பிறக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு நூறு சதவீதம் இப்ப அதற்குரிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். சடனா ஒரு டேர்னிங் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. முயற்சி எடுங்க. நூறு சதவீதம் நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் அடைவீங்க. சிம்மராசி அன்பர்கள் உண்மையிலேயே வேலை ரீதியிலையும் சரி, தொழிலில் நிறைய சரிவுகளை சந்திச்சு சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் ரீதியில நிறைய மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்க. ஒரு காலகட்டத்தில எங்க போய் நின்னாலும் உங்க கை ஓங்கி இருந்தது, உங்களை எதிர்பார்க்கக்கூடிய நிலை இருந்தது. ஆனா இன்னைக்கு உங்க மனசு எப்படி இருக்குன்னா, எங்க நம்ம அந்தஸ்து மரியாதை கௌரவம் பறிபோயிடுமோன்ற அளவுக்கு இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. அப்போ ஏதோ ஒரு சில பாதிப்புகளால பட்ட வலி வேதனைகளுக்கு ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இருக்க போகுது. அதனால வேலையில உங்களுடைய ஹார்ட் ஒர்க், நீங்க கடின உழைப்பாளிகள், அந்த கடின உழைப்புக்கேற்ற மேன்மைகள் கிடைக்க போகுது. அதே சமயம் சில விஷயங்கள் சற்று யோசிச்சு செயல்படுங்க. ஏன்னா உங்களுக்கு அஷ்டமச்சனி ஒரு பக்கம் இருக்கு, அது வந்து அடுத்த காலகட்டங்களை பத்தி நான் சொல்றேன். பட் இந்த யோக பலன்களில் உங்களுக்கு எல்லாமே இது பாசிட்டிவ் தான். பட் அந்த காலகட்டங்களில சில விஷயங்களில் சற்று யோசிச்சு செயல்படுவது ரொம்ப நல்லது. ஏன்னா மற்றவங்களை நம்பி வாக்கு கொடுக்கறதும் சரி, மற்றவங்களை நம்பி பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதும் சரி, அதே போல ஆன்லைன் சார்ந்த ரீதியில சில இவ்வளவு போட்டா நமக்கு இவ்வளவு கிடைக்கும்ன்ற மாதிரி சில கமிட்மெண்ட்லையும் கொஞ்சம் பார்த்து இறங்கி செயல்படுங்க. நிறைய சிம்மராசி என்பவர்கள் பாதிக்கப்பட்டு நிற்கிறீங்க. அதை மீண்டும் அந்த பாதிப்புகள் வேண்டிய அவசியங்கள் இங்கே இல்லை. அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில திருமணம் செய்து டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனைகளை சந்திச்சவங்க சிம்மராசி என்பர்கள் பலர். அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வழியில் வரக்கூடிய அருமையான காலமா இது இருக்க போகுது. மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய காலமா இருக்கும். ஏன்னா கல்யாணமாகி ஜஸ்ட் குறுகிய நாட்களிலேயே காரணமே இல்லாம இன்னைக்கு பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமை, இதை சரி செய்ய முடியுமான்ற ஒரு குழப்பத்தோடு நிற்கக்கூடிய நிலைமையில இருக்கிறீங்க. கண்டிப்பா இது எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர வழிகள் பிறக்கக்கூடிய காலமா இது இருக்க போகுது. நீங்க வாங்கின ப்ராப்பர்ட்டிஸ் டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பா நீங்க ஒரு பூமி வாங்கினதுக்கு அப்புறம் அந்த இடத்துல தேவையில்லாத எதிர்ப்புகள், போட்டி பொறாமைகளால நீங்க எப்படியும் அதை விட்டு வெளியில வந்துடணுன்ற அளவுக்கு சில பாதிப்புகள், நேரடி சில பிரச்சனைகள், தகராறுகள் எல்லாத்தையும் கண்ட சிம்மராசி என்பர்களுக்கு கண்டிப்பா அந்த பிரச்சனையை விட்டு நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். வழக்கு சார்ந்த பிரச்சனைகளிலும் ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா நீங்க இருக்கிற வேலையில ஒரு ப்ரமோஷனை தேடி அடையக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதிர்ஷ்டம் எப்படி வேணாலும் வரலாம். ஒரு மனிதருக்கு இருக்கக்கூடிய வேலையை அடுத்த கட்டத்துக்கு போறதோட ஒரு அதிர்ஷ்டம் வேற எதுவும் இல்லை. அது மட்டுமல்ல, நீண்ட நாள் கனவு, தனக்கு பிடிச்ச வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் அமையறத விட ஒரு பெரிய விஷயம் வேற எதுவும் இல்லை. இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு காலமா இருக்கும். குறிப்பா ரொம்ப நாள் மனபாரம், கடன் தீருமா, தீர்க்க முடியுமா, இதை விட்டு வெளியில வர முடியுமா, நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் பிறக்குமான்னு நினைச்ச Simma rasi என்பவர்களுக்கு அதற்கு ஏதோ ஒரு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்க போகுது. அதனால எந்த ஒரு வாய்ப்பையும் பயன்படுத்த முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நடந்த சில தோல்விகளை கண்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட வேண்டாம். சக்சஸ்ஃபுல் நூறு சதவீதம் இருக்கும்.